இப்ப ஃபர்ஸ்ட் அழுகாத அழுகாத சாமி.
அரை மணி நேரம் ஆச்சா?
ஆமா,
யாரும் பார்த்தாங்களா இல்லையா?
அந்த அதுதான் போடுறாங்க.
சரி.
நான் தான் பார்த்தேன். இப்ப
ஆ, தூக்க முடியுதா? தூக்குங்களா? டேய், அவனை தூக்கு.
தூக்கி பாரு, காலை தூக்கு, காலை பொறுமையா தூக்கு சாமி.
மெதுவா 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 மெதுவா, காலை மாட்டிக்காம மெதுவா மெதுவா தூக்குங்க, மெதுவா தூக்குங்க. ஏய் ஏய், விடு விடு விடு, மெதுவா விடு விடு விடு.
எங்கன்னு சாமி மாட்டிருக்கு காலு?
ஃபுல்லாகவே மாட்டிக்கிச்சு காலு, முழங்கால் வரையும்.
செருப்பு, உன் செருப்பு எதுல போச்சு? இதுக்குள்ளதான் போச்சா?
ஆமா சார், சும்மா போனா அப்புறம் நல்லா வலிக்கிட்டு போனுச்சா, அப்புறமேட்டு கால்
ம்.
மெதுவா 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 மெதுவா, கையை பிடிச்சி கையை இருக்கே போகுது.
வந்துருச்சுடா, தூக்குடா கொஞ்சம் நாச்சும் வந்துருச்சுடா, ரெண்டாவது ஸ்டெப் எடுத்து ரெண்டாவது ஸ்டெப் வைக்கலான்னு போனேனா அப்போதைக்கு இந்த ஸ்டெப்
நீ கை புடினே
ஏய், கையை உடஞ்சிட போகுது. இங்கிட்டு தள்ளு, இங்கிட்டு தள்ளு, இங்கிட்டு தள்ளு.
வந்துருச்சு, அரை வந்துருச்சு, தூக்குன ஒத்த காலம் வந்துருச்சுனே.
இருங்க இருங்க, இழுக்காது இழுக்காது இழுக்காது.
இரு, பார்த்து பார்த்து பார்த்து, மெதுவா மெதுவா.
இங்க கொண்டானே, இங்க கொண்டானே.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருடா. ஏய் தம்பி இருடா,
இங்க வா சையூர், இங்கிட்டு ஒடியாந்துரு.
கத்தாம இரு, கத்தாம இரு.
எடுக்கிறான். எனக்கு கால் ரெண்டுமே உள்ளே போய் மாட்டிக்கிச்சுண்ணே. இதில் எப்படி தான் பாதையில் போகிறது வர்றதுன்னு ஒன்றுமே புரியல. ஆ, எத்தனை தடவை சொல்லி மண்ணு போடுறேன் மண்ணு போடுறேன்னு எத்தனை நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆ, ஏன் உளுந்து யாராவது செத்தாதான் அதுக்கு விடிவு காலம் பிறக்கும்னு நினைக்கிறேன். வேறு வழி இல்லை.
நீங்க எல்லாம் மொத்தமா சேர்ந்து கேட்கணும்ண்ணே.
எடு. எங்கே யாரும் வந்து கேட்குறா சொல்லுங்க பாப்பா. இங்கே பாரு, தண்ணி நிறச்சி அவன் பாட்டில் ஸ்கூலுக்கு போட்டு வந்தவன் யாரும் பார்க்கலன்னு அரை மணி நேரம் ஆச்சு அவன் உள்ளே மாட்டி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாத, சரியா?
ஆ, அவங்களா பயலுங்களா இது பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
என்னை கூப்பிட்டானே, நான் சும்மா விளாண்டுட்டு இருக்கான்னு நினைச்சேன்.
நான் பார்த்தேன் அந்த அண்ணன், அந்த அக்கா
இந்த டவருக்கு, ஜியோ டவருக்கு தோண்டினாங்கண்ணே, தோண்டும் நெட்டுக்குமே குழியாயிருச்சு.
காப்பாத்தனே என்ன, அப்பதான்
பஞ்சாயத்தில் சொல்லி அவரை வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணுறேன்னா இன்ன வரையும் ஒரு ஏற்பாடும் பண்ணலை.
மாட்டிக்கிச்சா?
ஆ, அதான் மெயின் ஆஃப் பண்ணி டவருக்கு எடுத்து போராட்டம் பண்ணாதான் சரியாக வரும். ஆ, அவன் இழுத்து மூடிட்டு போயிட்டேன். இப்போ நம்ம கடைசியில் அதுக்கு எதனாச்சும் ஒன்று பிள்ளைக்கு எதனாச்சும் ஒன்று என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் இல்லை, பயப்படாத.
ஆ, அரை மணி நேரத்துக்கு மேலே போராடிட்டு இருக்கான், உயிருக்கு போராடுறான் அவன். ஆ, எதனாச்சும் ஒன்றுனா யார் பதில் சொல்லுவா வந்து?
இதானே காலு.
தானே அப்படின்னு சொல்லி உள்ள போனான்.
ஆ, இந்த தெருவே நாதியத்தை தெரு மாதிரி தான் கிடக்குது.
ஒரு நிமிஷம் இரு, பயப்படாத.
யாரும் வந்து பார்த்துக்கிற வைக்கிறதுக்கு வழி இல்லை.
அதனால சரின்னு படுத்துட்டு போனேன். அப்போதைக்கு நல்லா உள்ளங்கால் வரைக்கும்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாத, பயப்படாதடா.
பிள்ளை அவனோட சேர்ந்து வந்த பிள்ளைங்க தான், தங்கச்சி இருக்குது, எல்லாம் அழுதுகிட்டு கிடக்குது என்னமோ ஏதோன்னு.
சரி சரி, பயப்படாத. நான் இருங்கண்ணே, ஒன்றும் தூக்குறதுக்கு பாருண்ணே, அதுக்கப்புறம் நீ வீடியோ என்ன
ஏன்னா எடுக்கிறதே அதுக்கு தானே.
ஐயோ, எவனா தூக்கவே முடியல.
நீங்கள் தூக்குற தூக்குங்க, அடுத்த ஏற்பாடு பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா மாற்று ஏற்பாடு. இவனை வச்சாவது விடிவு காலம் பிறக்கட்டும் அந்த தெருவுக்கு. ஆ
நானே வர்றதுக்கு கூசு எறியதில்ல, குழி குழியா கிடக்கு.
ஆ, இதில் எப்படி நான் போக முடியும்? நெட்டுக்குமே இந்த நிலமையில தானே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பாதை இதே நிலமை தான், இந்த கடைசி வரையுமே இதான் நிலமை.
சரி சரி, வலிக்குதா?
ஜியோ டவருக்கு தோண்டி நெட்டுக்குமே
சரி சரி,
I love ராலிமலையில
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, பயப்படாத.
கால் சிக்குதான் பாருனே அவன்.
எடுக்க முடியல. அவனை காலு நல்லா மாட்டிக்கிச்சு, ரெண்டு காலுமே நல்லா மாட்டிக்கிச்சு, சுத்தமாகவே எடுக்க முடியல.
கால் உள்ள மாட்டிட்டு
ஏடே கால் விரல எடுத்து டப்புன்னு எடுத்துடலாம்.
மம்மாட்டி இருந்தா கூப்பிடுங்கண்ணே.
இரு இரு இரு, அவசரப்படாத, டக்குன்னு பிச்சு கிச்சுனா போச்சு.
கால் எங்கிட்டு இருக்குன்னு எடுக்க முடியாதுண்ணே.
தம்பி தம்பி,
இல்லண்ணே, அங்கிட்டு காலை விட்டு விட்டு இங்கிட்டு தள்ளி பறிச்சு விட்டு தள்ளி விட்டு எடுத்துடலாம். மம்மாட்டி இருந்தா கொண்டு வாங்க, மம்மாட்டி எடுத்துருவாங்க.
இல்லை இல்லை, இருங்கண்ணா இருங்கண்ணா, ஒரு நிமிஷம், அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் பொறுங்க.
அவன் எங்கிட்டு கால் வச்சிருக்கான்னு வேற தெரியல.
கால் கையில் மாட்டிக்கிச்சுன்னு வச்சுங்களேன்.
அவன் கால் எங்கன்னு இருக்குன்னு தெரியல.
தள்ளி பார்த்தோம்னா இதுன்னுக்கலாம்ண்ணே.
விரல நல்லா இருக்கா, ஆழமா போயிடுச்சா?
விரல எடுத்து விட்டுனா டப்புன்னு
இங்க பாருடி.
ஏய், ஒரு நிமிஷம் இருங்க.
என் கையே போயிடுச்சுடா.
அம்மா, ஐயப்ப அண்ணன் வீட்டில் ஆள் இருக்காரான்னு பாருங்க. இருந்தால் வர சொல்லுங்க.
உனக்கு தெரியுமா?
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் போங்க கொஞ்சம்.
பெரியவங்க போனா தாமா வருவாங்க.
நீங்கள் போங்க, கொஞ்சம் விஷயத்தை சொல்லுங்க. வண்டி வண்டி நின்னாவே தெரியும்.
சையரு இங்கிட்டு உடியா.
அவன் எல்லாம் போய் சொல்ல மாட்டான்.
வா, பொறுமையா வா.
இங்கே வாரி சொணங்கி போயிட்டான் பிள்ளை. எவ்வளோ நேரமாக உள்ள காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறானே.
என்னைய கூப்பிட்டுட்டான். அப்பதான் இவனை கூப்பிட்டான்.
உன்னை என்ன பண்ண, என்ன சொல்லி கத்துனா?
கூப்பிட்டான் வா.
என்னைய காப்பாத்துங்க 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 கத்துறான்.
ஆ
அப்பதான் இவனை கூப்பிட்டேன்.
டைட்டா புடிச்சுக்க.
வலிக்குதா?
அதான் அதான் அதான்
ஆமா குடுத்து.
அண்ணே இல்லாட்டி உடச்சு விட்டு கூட கிடையாது, சாக்கடை கூட உடச்சு விட்டுட்டுன்றலாம்ண்ணே.
நான் யதார்த்தமாக வந்தேன்.
என்ன மேலே
இருக்கட்டும், எடுக்கணும். மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தாலும் கூட இது பண்ணிக்கலாம். ஏன்னா வெட்டி விட்டோம்னா கால் காலில்
காலில் படாத அளவுக்கு தள்ளி வெட்டி
மம்மாட்டி வச்சு விட்டாங்க.
ம்
விட்டுட்டுன்னு கிளம்புனே.
நல்லா போய் மாட்டிக்கிச்சு. அது முழங்கால் எவ்வளோ உயரத்துக்கு இருக்கு பாருங்க.
இது இவனா போச்சு, இன்னொரு சின்ன பிள்ளையா இருந்துச்சுன்னு.
அண்ணே கால் உள்ள போயிட்டே இருக்குண்ணே.
உள்ளே போய்கிட்டே இருக்கு குழிய மாதிரி தோண்ட தோண்ட.
ம் ஆமா,
ஆ வலிக்க வலிக்க முறுக்குண்ணே, வலிக்க முறுக்குண்ணே.
பார்த்து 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 வலி.
அண்ணே மம்மாட்டி கொடுங்கண்ணே, மம்மாட்டி இருந்தா எடுமா.
அந்த தண்ணியை வெளில எடுத்தா தூக்கிடலாம்.
அண்ணே மம்மாட்டி கொடுங்க.
லைட்டா சாச்சு பிடிங்க.
இல்லை இல்லை சாச்சனை இழுக்க வேண்டாண்ணே, இழுத்தா கால் வலிக்கும் முறுக்குண்ணே.
இல்லை, வந்துட்டேன்.
பிடிச்சிக்கடா.
கொஞ்சம் கால் மேலே வந்துருச்சு.
ஆ
இந்த இருங்க.
பைய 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 காலை மட்டும் அடியில் கொடுத்து அப்படியே பாதத்தை தூக்கி விடுங்களேன்.
ஆ இந்தா
அதான் காலை தானே தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
கால் உள்ள கையால வந்துருச்சுல, கையால வந்துருச்சுப்பா.
கால் உள்ளதான் இருக்கு.
இவங்க தூக்கி தூக்கி பார்த்துருக்காங்க நிறைய. முடியல பாவம் சின்ன பிள்ளை.
அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்தாரு.
நம்மளே இவ்வளோ தூரம் அவர் வந்து தாஸ் வந்து இவ்வளோ போராடிட்டு இருக்காரு. பாக்கெட்டில் எதுவும் இல்லையா தம்பி?
இல்ல,
அப்பா ஆண்டவா முருகா.
போ.
பாருங்க இல்லை, காலை உதறு சாமி,
காலை உதறிக்கடா.
காலை உதறு சாமி.
அது ஒண்ணு இல்ல, வந்துச்சு.
ஆ
இன்னும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பயப்படாது, ஒன்றும் இல்லை.
உட்கார உட்கார அப்படியே
போ
ஒரு நிமிஷம் இரு.
கீழே விட.
தண்ணி மட்டும், தண்ணி மட்டும் போ.
இல்லை, ஒன்றுமே இல்லை.
சரி, தண்ணி இல்லையா உன்ட்ட? இருக்கா?
சரி வா, தண்ணி குடிங்க வா.
தண்ணி தண்ணி இருந்தா தண்ணி விடுமா? தண்ணி இருக்காமா பாட்டில்?
போ.
ஆ
ஒன்றும் பிரச்சனை இல்லை,
பார்த்து
தண்ணியை கொடு.
நல்லா இருக்குல்ல, பயப்படாது பயப்படாது.
பார்த்து பார்த்து போங்கம்மா.
கால் கழுவி.
தண்ணிக்குள்ளெல்லாம் கால் வைக்காம இருங்கம்மா.
எப்படின்னா கால் வைக்காம போக முடியும் வர முடியும்? இப்போ நம்ம தெரிஞ்ச ஆளு ஓகே, தெரியாத ஆளு வந்தால் எப்படி பண்ண முடியும்?
யாருமே அடுத்த ஆள் வரும்போது என்ன பண்றது?
குடி கொஞ்சம்.
நிலைமை இதான் நிலைமை. இந்த தெருவில் எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, யாரும் எந்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு வழி இல்லை.
காய்கள்
இந்த பாதையில இப்போ வர்றது இல்லைண்ணே, அப்படியே வளைச்சு வளைச்சு வந்துக்கிட்டு இருக்கிறோம்னாப்பா.
செருப்பு இங்கே செருப்பு போட்டு இல்லை, செருப்பு உள்ள இருக்கா?
போய்
என் செருப்பு தான் உள்ள இருக்கு.
சரி.
ஓ செருப்பு உள்ள மாட்டேங்குச்சா? இந்த பாதையெல்லாம் வராதீங்க சாமி.
உன் செருப்பு புது செருப்பு வாங்கி தரேன் மாமா.
எனக்கு இந்த பச்சை கலர் தான் எனக்கு பிடிக்கும்.
இதே வேணுமா உனக்கு?
பச்சை கலர் சிங்கிச்சா, மஞ்சள் கலர் சிங்கிச்சா.
இது எப்படிம்மா சேவ் பண்ணுறது?
சரிப்பா.
சேவ்ல இந்த இருங்க, கட் பண்ண.